கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் பிரமுகர் இல்ல திருமணத்தில் கலந்து கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு அவர்கள் கலந்து கொண்டு திருமணத்தினை நடத்தி வைத்து மணமகளை வாழ்த்தினார். இதன் முன்னதாக அவருக்கு காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகர் கே.வி.எஸ். தணிகாசலம் அவர்களின் இல்ல திருமண விழாவில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவருமான கே.வி. தங்கபாலு அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் பிரமுகர் கே.வி.எஸ். தணிகாச்சலம் அவர்களின் மகள் ஜோதீஸ்வரியின் திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவருமான கே.வி. தங்கபாலு திருமணத்தினை நடத்தி வைத்து மணமகளை ஜோதீஸ்வரி, அஸ்வின்குமார் ஆகிய இருவரும் இணைப்பிரியாத வகையில் என்றும் பல்லாண்டு காலம் உடல் ஆரோக்கியத்துடன் எல்லா வளம் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டி மணமகளை ஆசீர்வதித்து வாழ்த்தினார். அப்போது காங்கிரஸ் கட்சி பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவருமான எல். சுப்பிரமணியன், மாநில செயலாளர் ஏகமாண்டவன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் ரஞ்சில் ஜேசு, முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ராஜா, குமரவேல், நாராயணமூர்த்தி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்கள் துரை என்கிற துரைசாமி, முத்துக்குமார், கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பி.சி. சேகர், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், கவுன்சிலர்கள் ராதாகிருஷ்ணன், விநாயகம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுக சுப்பிரமணி மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சரவணன், யுவராஜ், கோவிந்தன், கருணாமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.